2008வது வருஷம் அக்டோபர் மாதம் இஸ்ரோ விஞ்ஞானிகள் உலகத்தையே இந்தியாவை திரும்பி பார்க்க வச்சாங்க. அது என்ன மேட்டர்னா, Satish Dhawan space research centre ஸ்ரீஹரிகோட்டால இருந்து நம்ம chandrayan 1 விண்வெளியில சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணியிருந்தாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக லான்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் அதுக்கு அந்த ஆப்ரேஷனில் என்னென்ன பிளான் பண்ணாங்களோ எல்லா சிக்னல்ஸையும் சந்திரயான் ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்லேயே லான்ச் மட்டும் பண்ணது இல்லாமல் சக்ஸஸ்ஃபுல்லாக எல்லா சிக்னல்ஸையும் கிரவுண்டுக்கு அனுப்பி நமக்கு தேவையான ரிசர்ச் டேட்டாவை கம்ப்ளீட்டாக chandrayan 1 கொடுத்துட்டு வந்துச்சு. இந்த இன்ஃபர்மேஷனால இஸ்ரோவை பார்த்து நாசாவே வியந்தது, எப்படி ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல இவங்களால இந்த மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லான சேட்டலைட்ல லான்ச் பண்ண முடிஞ்சதுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறமா 2009ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் chandrayan 1 அதோட கம்ப்ளீட் சிக்னலை லாஸ்ட் பண்ணிடுச்சு. அப்படின்னா வானத்திலேருந்து அதை கலெக்ட் பண்ணுற எல்லா சிக்னல்ஸையும் கிரவுண்ட் ஸ்டேஷன், அதாவது நம்ம இஸ்ரோவுக்கு அதால் அனுப்ப முடியல. ஏதாவது ஒரு சேட்டலைட் அதோட சிக்னல்ஸை கிரவுண்ட் ஸ்டேஷன், அதாவது நம்ம பூமிக்கு அனுப்ப முடியலன்னா அந்த சேட்டலைட் வந்து டெட் சேட்டலைட் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து இதுக்கப்புறம் பயன்படுத்தக்கூடிய நிலைமையில இல்லை, அது வந்து விண்வெளியில் சும்மா தான் சுத்திட்டு இருக்கும். அது எங்க இருக்கு என்ன இஸ்ரோ கிட்ட இதை பத்தி கேட்டதுக்கு இஸ்ரோ என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த டைம்ல 2009வது வருஷம் நாங்கள் சந்திரயானை வச்சு என்னென்ன வேலையை பிளான் பண்ணியிருந்தோமோ அதில் 90%க்கு மேலே நாங்கள் முடிச்சிட்டோம். ஸோ chandrayan 1 project இதோட முடியுது, நாங்கள் chandrayan 2 ப்ராஜெக்ட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லி க்ளோஸ் பண்ணியிருந்தாங்க. சந்திரயான் 1 பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக மறந்துட்டு chandrayan 2 அடுத்த லான்ச்சு மார்ஸ் லான்ச்சுன்னு போயிட்டு இருக்க இந்த நேரத்தில் நாசாவோட jet propulsion laboratory California Pasadena அப்படின்ற இடத்துல இருக்கிற கிரவுண்ட் பேஸ்ட் ரேடார் டெக்னாலஜி, அப்படின்னா பூமியில் இருக்கிற ஒரு டெக்னாலஜி ரேடாரை யூஸ் பண்ணி நம்ம சந்திரயான் இன்னும் நிலவை சுற்றிக்கிட்டு தான் இருக்கு, ப்ராப்பராக அதோட ஆர்பிட்ல தான் இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இதை பற்றி மரீனா அப்படின்ற அவங்களோட principal investigator and radar scientist என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்கள் சந்திரயான் இந்தியன் ஸ்பேஸ் ரிசர்ச் ஆர்கனைசேஷனோட chandrayan 1 லூனார் ஆர்பிட்ல, அதாவது நிலவோட ஆர்பிட்ல இன்னும் சுத்திட்டு இருக்குன்னு எங்க கிரவுண்ட் ஸ்டேஷன் மூலியமா கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. யூஸ் ஆகாத chandrayan 1 சேட்டலைட்டை எதனால அவங்க தேடி கண்டுபிடிக்கணும், தேடி கண்டுபிடிச்சிட்டு இது ஏன் இவ்வளோ பெரிய மீடியாவுக்கு இவ்வளோ பெரிய நியூஸாக அவங்க சொல்லணும் அப்படின்ற காரணத்தை பார்த்தீங்கன்னா, chandrayan 1 அப்படின்றது ரொம்ப சின்ன சேட்டலைட், ஒரு 5 அடி மட்டுமே இருக்கக்கூடிய ஒரு குட்டி சேட்டலைட். நம்மளோட இவ்வளோ பெரிய அண்டத்தில் இவ்வளோ பெரிய ஸ்பேஸில் நம்ம அந்த குட்டி சேட்டலைட் லூனார், அதாவது நிலவை சுற்றி வந்துட்டு இருக்குன்ற ஒரு மேட்ரை அவங்க கண்டுபிடிச்சது வந்து அவங்களோட கிரவுண்ட் ஸ்டேஷன் ரேடார் டெக்னாலஜியோட அட்வான்ஸ்மெண்ட் அப்படின்னு அவங்களோட அச்சீவ்மெண்ட்டுன்னு நினைக்கிறாங்க. அதனால தான் அவங்க சொல்லும் போது, நாங்கள் கிரவுண்ட் ஸ்டேஷனில் புதுசாக வச்சிருக்க ரேடார் டெக்னாலஜியை வச்சு இது மட்டும் இல்லாமல் இன்னும் பல விண்வெளி ஆப்ஜெக்ட்ஸை எங்களால் ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியும், இது எங்களோட அச்சீவ்மெண்ட்டுக்கு ஒரு ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க.